Families, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலையிலேருந்து என்னென்ன பண்ணியிருக்கேன். நாளைக்கு தைப்பூசம், அதனால் கடைக்குன்னு போனேன். தேவையில்லாதெல்லாம் இந்த மாதிரிலாம் வாங்கின்னு வந்துட்டேன். அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம், என்ன வாங்கிட்டு வந்தேன்னு. ஆக்சுவலி காலையிலேருந்து ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணி கஷ்டப்பட்டு அந்த வீடியோ அப்லோட் பண்ணால் என்ன ஏதுன்னே தெரியல. அந்த வீடியோ வந்து டிலீட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. சரின்னு அந்த வீடியோவை டிலீட் பண்ணிட்டேன் நான். அதில் ஒரு வேளை அந்த குரங்கை காமிச்சதுனாலயா என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, அதை டிலீட் பண்ணியாச்சு கஷ்டப்பட்டு எடுத்ததுனால. இப்போ வாங்க போய் இருக்கிற கொஞ்சம் நெஞ்சமான வீடியோவாவது பார்க்கலாம். நாளைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் பார்க்குறேன் தைப்பூசத்துக்கு என்னென்ன செய்கிறேன், எப்படி செய்கிறேன் அப்படின்றது. ஏன்னா நாளைக்கு நான் காலையில் வந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நான் பேச மாட்டேன். ஏன்னா தைப்பூசத்துக்கு வந்து நாளைக்கு ஒரு நாள் முழுக்க அந்த முழுக்க விரதம் இருக்கிறதுனால மௌன விரதம், பேச மாட்டேன் நான். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பச்சை தண்ணியும் குடிக்க மாட்டேன், எதுவுமே சாப்பிட மாட்டேன். எல்லாமே நாளைக்கு வந்து ஆறு மணிக்கு மேலே, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் செய்வேன். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வீடியோ கொடுக்க பார்க்குறேன். ஆறு மணிக்கு மேலே முருகருக்கு என்னென்னலாம் செய்கிறேன்ட்டு, இன்னைக்கு கொஞ்சம் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நூறுரூபா நூறுரூபா நூறுரூபான்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் வண்டியில் போகிறப்பயே வந்து மளிகை கடைக்கு போகிறப்பயே பார்த்தேன் நான். சரி கம்முன்னு அமைதியாக போயிட்டேன் நான். நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் தான் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நூறுரூபா நூறுரூபான்னு சொல்லிட்டு வானல் சின்ன குண்டான்லாம் வாங்கினேன், யூஸ் பண்ணேன். பட் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி உள்ளே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வாங்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை யோசிச்சுக்கிட்டே நான் கம்முன்னு அமைதியாக போயிட்டேன். அதுக்கப்புறம் திரும்பி வந்து பார்த்தா நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. இந்த குண் இந்த நூறுரூபா பாத்திரம் ஹிந்திக்காரங்க விற்கிறது வந்து நம்ம யூஸ் பண்ணுறத பொறுத்து தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அப்படி கொஞ்சம் நேரம் பார்த்துருந்துட்டு பார்த்தா அப்புறம் இந்த காய் வெட்டுறது வேறு இருந்தது. எனக்கு வந்து வெங்காயம் நான் நிறைய இங்கே யூஸ் பண்ணுவாங்க. இங்கே யாரும் அந்த அளவுக்கு வெங்காயம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. நான் வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நான் என்ன பண்ணேன்னா சரின்னு சொல்லிட்டு இதை வாங்கினேங்க நான். பாருங்களேன், இதை எல்லாமே நூறுரூபா தான் சொல்லியிருந்தார். அதனால் சரின்னு சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணேன், இதெல்லாம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவை அப்படின்றதுக்காக எல்லாம் நூறுரூபா நூறுரூபான்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். என்னென்ன பொருள் வாங்கினேன் அப்படின்றது எல்லாமே வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த கப்பெல்லாம் கூட எவ்வளோ எவ்வளோ பெரிய கப்பு இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பொருள் வாங்கியிருக்கலாம். என் புருஷன் வந்தால் தெரிஞ்சதுன்னா உதைப்பாரே அப்படின்றதுக்காக தான் வந்து நான் கம்முன்னு அமைதியாக விட்டேன். ஆனால் அந்த தட்டுலாம் கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் இருந்தது. அதனால் அந்த தட்டெல்லாம் நான் வாங்கலை. மற்றபடி எப்பவும் போல தான். நான் எதனா வாங்குறேன் அப்படின்னா நம்ம சார் வந்து நமக்கு வீடியோ எடுத்து கொடுப்பாரு. இன்னும் கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபோக்கில் எடுத்து கொடுத்துட்டாரு. அம்மா இது என்ன எவ்வளோன்னு கேட்டுட்டு இருந்தார். பக்கத்துலேயே அந்த மைக் வேறு நூறுரூபா நூறுரூபா நூறுரூபான்னு கூப்பிட்டுட்டு இருந்ததா, எதுக்கு வம்பு பிடிச்ச வேலை அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணிட்டேன்னா விட்டுட்டேன். தேவையில்ல, நம்ம வாய்ஸ் ஓவரே கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ நான் வாய்ஸ் ஓவர் உக்காந்திங்கன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தது சாருக்கு முடி வெட்டுறதுக்காக கூப்பிட்டு போனேன். இதெல்லாம் வாங்கிட்டு அரிய முடி கடையில் இட்டுட்டு வந்து விட்டுட்டு, இங்கே பாருங்க நீ முடி வெட்டுப்பா அப்படின்னா, நீ வாமா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா, எதுக்குடா பயப்படுற, பயப்படாத, நீ முடி வெட்டு, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தேங்க. கடைக்கு போனேங்க. அதுக்குள்ளே சரி அரிய கொஞ்சம் வீடியோ எடுத்துடலாம், முடி வெட்டுறதுக்கு முன்னாடி மூஞ்சி எப்படி இருக்குது, முடி வெட்டுறதை வெட்டும்போது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னா, முடி வெட்டினதுக்கப்புறம் இந்த சர்ஃப் வாங்கினா இந்த பக்கெட்டே ஃப்ரீ.
କଣ
பால் தயிர்
ପଇସା ଭାଇ ନାହିଁ ରେ, ବର୍ତ୍ତମାନ ଅବସ୍ଥା ଭାରି ଖରାପ, ଦୋକାନୀ ଅବସ୍ଥା ବହୁତ ଖରାପ, ବେପାର ନାହିଁ।
சின்னதும் இருக்குது. இது பெருசு, இது வந்து சின்னது.
ଅରୁଆ ଚାଉଳ କେତେ କିଲୋ ଦେବି ନା?
இந்த கடையிலலாம் இந்த மாதிரி தான் இருக்கும் ஸ்நாக்ஸுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தால் ஹரி வந்து சார் முடி வெட்டிட்டு சும்மா ஜம்முன்னு கீழே இறங்குனாரு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா? அவர் அப்படியே சிரிச்சினே வைக்கப்பட்டுன்னு. இது வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் பெரிய மாமியாரோடைய வீட்டுக்காருக்கு, அதாவது பெரிய மாமனாருக்கு, எங்கள் மாமனார் கூட பிறந்த அண்ணனுக்கு வந்து திதி இன்றைக்கி. அதனால் வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம். என்னென்ன வைக்கிறாங்கன்னு பார்ப்போமா? சாப்பாடு, சாம்பார், அதுக்கப்புறம் பொரியல், ரெண்டு வகையான கா பொரியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எப்பவும் போல் இங்கே வைக்கிற கொட்டை அந்த மாதிரிலாம் வச்சாங்க. நமக்கு இந்த சாப்பாடே கொஞ்சமாக போதும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டை எதுக்கு திருப்பினா, ஹரி வந்து சேலட் கேட்டான். அதனால் அந்த சேலட்டை அவனுக்கு கொடுத்தேன். என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றவங்க வந்து எங்கள் பெரிய மாமியாரோட முகம் தெரியல, தெரியுதா என்னன்னு தெரியலப்பா, சாரிப்பா தெரியல. எல்லோரும் உட்காந்துன்னு சாப்பிட்றத வந்து நான் வீடியோ எடுத்தேன். இந்த பக்கம் ஹரி சாப்பிட்றது, அந்த பக்கம் எல்லோரும் சாப்பிட்றது. நமக்கு எதிர்க்க ஆப்போசிட்டில் வந்து ஒருத்தவங்க உட்காந்து சாப்பிட்டாங்க. அவங்கெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். எனக்கு என் பிள்ளைக்கும் சோறு வச்சது யாருன்னு பார்த்தா எங்கள் மூத்தார்.
என்ன என்ன பண்ணுறது, பிடிச்சும் பிடிக்காமலும் தின்னுட்டு எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. நாளைக்கு தைப்பூசம் இல்லைங்க, அதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு வந்து மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். அப்படியே அரிக்கி முடியெல்லாம் வெட்டிட்டு வந்துடணுன்றதுக்காக போயிருந்தேன். அப்போ மார்க்கெட்டில் வந்து ஒரு சிலதை பார்த்துட்டு வாங்கியிருந்தேன். நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். உண்மையாக சொல்கிறேங்க, நூறுரூபாய்க்கு உரத்து வாங்கலாம் தாராளமாக. பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த காய் வெட்டுற சாப்பர் தான் நூறுரூபா. சரிங்களா? இது நூறுரூபா ஒர்த்தா என்ன அப்படின்றத எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த குண்டான் உண்மையாக நல்லா வெயிட்டாகவே இருக்குது. இது நூறுரூபா. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நூறுரூபா ப்ளஸ் மூடியோடயே வருது நூறுரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரு இரு நான் தரேன் நான் தரேன்.
அம்மா, இது பேண்ட் இல்ல.
அதுக்கப்புறம் இது ஒரு நூறுரூபா. போட்டுக்கோ போட்டுக்கோ அதே போட்டுக்கோ. நூறுரூபா. இப்போ பின்னாடி ஊந்துருக்கும் ஒன்று பொத்துன்னு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹரி வந்து ஜெட்டியை தூக்கி போட்டான் அந்த பக்கம். இது வந்து நூறுரூபா. நல்லா இருக்குங்களா? அதுக்கப்புறம் வந்து இது ஒன்று வாங்கினேன் நூறுரூபா.
இது தண்ணி தண்ணி ஊற
காய்கறியெல்லாம் ஏதாவது கீரை கீரை வந்து கழுவுறதுக்கு வேணும் கொள்ளணும், சப்போஸ் அரிசி கழுவுறதுக்கு வேணும் அப்படின்றதுக்காக இதை வாங்கியிருந்தேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பூ வந்து வாங்கியிருந்தேங்க.
மாலா. ம்
இந்த பூ வந்து முப்பது ரூபா. கட்டணும், பூவை வந்து கட்டணும். இந்த பூ வந்து முப்பது ரூபா.
இது இது
அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம் இருபது ரூபா. இந்த வாழைப்பழம் இருபது ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து என்னென்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் சக்கரை பொங்கலுக்கு, இது வந்து நெய் சக்கரை பொங்கலுக்கு, இது வந்து சாமிக்கு நெய் விளக்கு ஏற்றுறதுக்கு.
அம்மா.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செல் வெள்ளை கலர் பட்டாணி அது. அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை பாயாசத்துக்கு. அதுக்கப்புறம் பிரியாணி அரிசி. இது வந்து பச்சரிசி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி பவுடருக்கு ஃப்ரீ இந்த பக்கெட்டு. இந்த துணி பவுட்ரு ஓகேங்களா? துணி பவுட்ரு நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. பக்கெட்டுக்கு ஆசைப்பட்டு துணி பவுட்ரு வாங்கிட்டேன். என்ன மாதிரி யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி பக்கெட்டு ஃப்ரீயாக கிடைக்குன்றதுக்காக துணி பவுட்ரு வாங்கியிருக்கீங்க அப்படின்றத எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். பால் தயிரும் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான். அதனால் அதெல்லாம் நான் உங்ககிட்ட காமிக்கல நான். சரிங்களா? பிடிச்சிருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி என் புள்ள வந்து இதெல்லாம் செட் பண்ணி இப்போ வந்து அதை உடைச்சிடணும்.
ଆଗର ଏଇଟା ଅଛି ନା, ଏଇଟା ଏଟା ଆଗର ଏଟା ଚାପି ଯାଏ।
ம்
ହଁ ହଁ
ஓ அவனுக்கு தெரியுதுங்க. ஏன்னா என்னடா ஸ்டிக் ஆகுதுடா. இருடா இருடா இருடா, தப்பாக போட்டோன்னா உடஞ்சிடும்டா. என்னாச்சு?
ଦି ବାଟରେ ଅଛି କିରେ।
வரலங்க, நமக்கு வரலங்க.
எனக்கு வரோம், எனக்கு தா.
நீ உடைச்சிட்டேன்னா வம்பு பிடிச்ச விளையாடும். அவன் பண்ணாங்க, கடைக்காரன் பண்ணாங்க, அழகா பண்ணாங்க. இருடா வரேன்.
அம்மா அம்மா எனக்கு அகரு ஆஞ்சி எற பங்கறது எற.
அதை வை.
ஐட்டா நானா விட்ட விட்ட.
வை. இரு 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 வரேன்.
இந்த
காட்டு. இருடா, கழட்டிக்கிச்சுடா.
হ্যাঁ হ্যাঁ ঠিক আছে।
காட்டு, கையெடு.
উল্টোই মালা এরম কদ্দি মিলা।
இல்லை, ஆ ஐயோம்மா, இல்லைங்க, இதை நான் பார்க்காம விட மாட்டேன். ஆ தெரிஞ்சிச்சுங்க, சுத்துது.
அம்மு கருதா.
ஆ பண்ணு பண்ணு, இப்படி வச்சுனே பண்ணு, வீடியோல தெரியும் அப்பதான். ஆ போதும் போதும் போதும். நல்லா இருக்குதுங்க. நூறுரூபாங்க, சூப்பராக இருக்குது. இதை நான் மீஷோவில் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா நான் நிறைய வெங்காயம் தக்காளி யூஸ் பண்ணுவேன்னா, அப்போ வந்து இன்னொன்று இந்த டப்பா தான் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, பெருசாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் விளையாடுறதுக்கு நல்லா இருக்குதுங்க.
நான் என்ன வளர போறேன்?
மனமும் நல்லா இருக்குதுங்க. நூறுரூபா. ஆனால் என் புருஷன் இன்னைக்கு இந்த வீடியோவெல்லாம் பார்த்தான்னு வச்சுக்க, என்ன சொல்லி திட்ட போகிறாருன்னு தெரியல எனக்கு. என்ன சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் பார்ப்போம். வீட்டுக்கு தானே வாங்கினேன், வேஸ்ட்டு செலவாக பண்ணேன், வேஸ்ட்டு செலவு எதுவும் பண்ணலை நான். அதனால் கவர் எங்க, இதனுடைய கவர் எங்க?
இது இங்க வச்சுட்டேன்.
நான் இங்கே போட்டியா?
ம்
சரி,
சரி. மாலை மாலை தூக்கி ரைட் தள்ளு.
நான் இது விளையாடுற பொருள் இல்லை. ஓகேங்க, அவ்வளோதாங்க. நான் வாங்கி வந்தது எல்லாத்தையுமே உங்ககிட்ட என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்றதை சொல்லிட்டேன். சரி ஓகே, பாய்ங்க.
பை முடி.
வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. இப்போ நான் என்ன பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரி வந்து அங்கே கையில் வளையல் போட்டுட்டு இருக்கான், அதை தான் பார்த்தேன். சரி பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. Okay bye.